அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4க்கு 2 காய் நகர்த்தக்கூடிய சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் மோடி அமைச்சரவையில் எத்தனை இலக்காக்கள் கேட்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பல்வேறு பரபரப்பான தகவல்கள் தற்போது வெளியாகி பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் அரசியல் வட்டாரத்தில் ஏற்படுத்தி வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் மத்திய அமைச்சராகிறாரா அண்ணாமலை? பிரதமர் அலுவலகத்தில் இருந்து தற்போது ஒரு திடீர் அழைப்பு அண்ணாமலைக்கு வந்திருக்கு. எதற்காக அந்த அழைப்பு? இந்த அழைப்பு மத்திய அமைச்சராவதற்கான அழைப்பா அப்படிங்கிற கேள்வியுடன் பல்வேறு விவாதங்களையும் எழுப்பியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது பற்றிய முழு விளக்கத்தையும் நாம அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான புதிய அமைச்சரவையில் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சிக்கு 4 இலக்காக்கள் கிடைக்கப் போகிறதா. அதே போல நிதிஷ் கட்சிக்கு கிடைக்க இருக்கக்கூடிய இலக்காக்கள் குறித்தும் சில முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கு. நடந்து முடிந்த லோக்சபா தேர்தல் முடிவுகள் கடந்த வாரம் வெளியாகியிருந்தது. இதுல எந்த ஒரு கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கல. அதே நேரம் பாஜக 240 சீட்டுகளில் வென்று தனி பெரும் கட்சியாக உருவெடுத்திருக்காங்க. இதையடுத்து கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக ஆட்சியை அமைக்கிறார். கடந்த 2 தேர்தல்களில் பாஜக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்த நிலையில் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைவது இதுவே முதல் முறையாகும். இதில் என்டிஏ கூட்டணியில் பாஜகவுக்கு பிறகு அதிக இடங்களில் வென்ற சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் கிங் மேக்கராக உருவெடுத்தும் இருக்காங்க. அவர்களுக்கு மத்திய அமைச்சரவையில் முக்கிய பங்கு இருக்கும் அப்படின்னு கூறப்படுது. இதற்கிடையே பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான புதிய அமைச்சரவையில் சந்திரபாபு நாயுடு கட்சிக்கு எத்தனை இலக்காக்கள் கிடைக்கும், நிதிஷ்குமாருக்கு எத்தனை இலக்காக்கள் கிடைக்கும் அப்படிங்கிற தகவல்களும் தற்போது வெளியாகியிருக்கு. அதாவது மோடிக்கு 3.0 அமைச்சரவையில் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேச கட்சிக்கு 4 இலக்காக்கள் கிடைக்கும் அப்படின்னு தகவல் வெளியாகியிருக்கு. நிதிஷ்குமாரின் ஜேடியுவுக்கு 2 இலக்காக்கள் கிடைக்கும் அப்படின்னும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. தெலுங்கு தேச கட்சியில் இருந்து ராம்மோகன் நாயுடு, ஹரிஷ் பாலயோகி மற்றும் டகுமெல்ல பிரசாத் ஆகியோருக்கு மத்திய அமைச்சரவையில் இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல நிதிஷ் தரப்புல ஜேடியு கட்சியின் மூத்த தலைவர்களான லாலன் சிங் மற்றும் ராம்நாத் தாக்கூர் ஆகியோருக்கு அமைச்சர் பதவி கிடைக்கும் அப்படின்னு தெரியுதுங்க.
NDA கூட்டணி குறித்து நடந்த ஆலோசனை கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தகவல்களும் வெளியாகியிருக்கு. நாளை மாலை பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்கும் நிலையில் அப்போது இவர்களுக்கும் அமைச்சர்களாக பதவி ஏற்பாங்க அப்படின்னு கூறப்பட்ட நிலையில் அதே நேரம் இவர்களுக்கு எந்த துறைகளும் ஒதுக்கப்படும், கேபினெட் அமைச்சர் பதவியா இல்லை இணையமைச்சர் பதவியா என்பது போன்ற தகவல்களும் தெரிய வரும் அப்படின்னு சொல்லப்படுது. லோக்சபா தேர்தலில் கடந்த 2 முறையும் பாஜக தனி பெரும்பான்மையை பெற்று ஆட்சியை பிடித்தாங்க. ஆனா இந்த முறை அவர்களால பெரும்பான்மைக்கு தேவையான 272 இடங்களை வெல்ல முடியல. பாஜக 240 இடங்களை மட்டுமே பெற்றிருக்கு. இதனால NDA கூட்டணியால 16 சீட்டுகள் வென்ற சந்திரபாபு நாயுடு, 12 சீட்டுகளில் வென்ற நிதிஷ்குமார் கிங் மேக்கராக உருவெடுத்திருக்காங்க. லோக்சபா தேர்தலில் பாஜக பெரும்பான்மை கிடைக்காத சூழல்ல சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் இந்தியா கூட்டணிக்கு வரலாம் அப்படின்னு சொல்லப்பட்டது. காங்கிரஸ் சார்பில் இரு தலைவர்களிடையே பேச்சுவார்த்தையும் நடந்ததாக கூறப்பட்டது. இருந்தாலும் இரு தலைவர்களும் NDA கூட்டணியில் தொடர்வோம் அப்படின்னு திட்டவட்டமாக அறிவித்து விட்டாங்க. இந்த இரு கட்சி தலைவர்களுக்கும் ஆதரவு கடிதம் அளித்த பிறகு பிரதமர் மோடி மூணாவது முறையாக ஆட்சி அமைக்க உரிமை கோரியதும் குறிப்பிடத்தக்கது. பிரதமர் மோடி இன்று மாலை 7:15 மணிக்கு நாட்டின் பிரதமராக மூணாவது முறையாக பதவியேற்கிறார். அவருடன் ஒட்டுமொத்த அமைச்சரவையும் பதவியேற்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில் மூன்றாவது முறையாக பிரதமராக இன்று நரேந்திர மோடி பதவியேற்க இருக்கும் நிலையில் அவரை தொடர்ந்து 30 அமைச்சர்கள் பதவி ஏற்பார்கள் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சிக்கு 4 அமைச்சர் பதவிகளும், பவன் கல்யாண் கட்சிக்கு 2 அமைச்சர் பதவிகளும், நிதிஷ்குமார் கட்சிக்கு 2 அமைச்சர்கள் பதவியும் கொடுக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் கசிந்திருக்கு. இந்த நிலையில் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருக்கும் அண்ணாமலையும் மத்திய அமைச்சராக பதவியேற்க இருப்பதாக டெல்லியில் இருக்கக்கூடிய அவருக்கு பிரதமர் அலுவலகத்தில் இருந்து அவசர அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் கூறுறாங்க. அண்ணாமலையுடன் சேர்த்து மொத்தம் 12 பாஜகவினர் இன்று மத்திய அமைச்சர்களாக பதவியேற்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. அண்ணாமலை மத்திய அமைச்சரானால் தமிழக பாஜகவின் தலைவர் மாற்றப்படுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் அண்ணாமலைக்கு எந்த துறை வழங்கப்படும் என்பதையும் நாம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இந்த நிலையில லோக்சபா தேர்தல் முடிவடைந்த நிலையில் மத்தியில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணி ஆட்சி அமைக்குது. இன்று பிரதமராக மோடி பொறுப்பேற்கிறார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கும் தனி மெஜாரிட்டி கிடைக்காத நிலையில் 240 தொகுதிகளை வெற்றி பெற்ற பாஜக தனது கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து மத்தியில் ஆட்சி அமைக்கிறாங்க. பாஜக கூட்டணி கட்சிகளுக்கு 52 எம்பிக்கள் இருக்காங்க. இதன் மூலமா பாஜகவுக்கு ஆட்சி அமைக்க தேவையான 272 எம்பிக்களை விட கூடுதலாக 20 எம்பிக்கள் இருக்காங்க.
ஆந்திராவில் செயல்பட்டு வரும் முன்னாள் முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சிக்கு 16 எம்பிக்கள், பீகார் முதல்வர் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் கட்சிக்கு 12 எம்பிக்கள், மகாராஷ்டிரா முதல்வர் ஏக்நாத் ஷிண்டேவின் சிவசேனாவுக்கு 7 எம்பிக்கள், சிராக் பஸ்வானின் லோக் ஜன கட்சிக்கு 5 எம்பிக்கள், கர்நாடகம் முன்னாள் முதல்வர் குமாரசாமியின் JDSக்கு 2 எம்பிக்கள் உள்பட வேறு சிறு சிறு கட்சிகளுக்கு அப்படின்னு மொத்தம் 52 எம்பிக்கள் இருக்காங்க. இன்று முதல் கட்ட அமைச்சரவை பதவியேற்பும் இருக்கிறது. இன்று கிட்டத்தட்ட 30 அமைச்சர்கள் பதவியேற்பாங்க. பாஜகவிற்கு தனிப்பட்ட மெஜாரிட்டி கிடைக்காத நிலையில் கூட்டணி கட்சிகளுக்கு 18 அமைச்சரவை பதவிகள் வழங்கப்பட இருக்கு. இன்று முழு அமைச்சர்களும் பதவியேற்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட 30 அமைச்சர்கள் பதவியேற்பாங்க. முழு அமைச்சர்களின் பலம் 78 முதல் 81 வரை இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இதனை அடுத்து நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக இன்று பதவியேற்கும் நிலையில் இந்த விழாவில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே பங்கேற்கவும் இருக்கார். நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. இருப்பினும் பாஜக தலைமை தாங்கக்கூடிய NDA கூட்டணிக்கு பெரும்பான்மை கிடைத்திருக்கு. அதனால ஆதரவு எம்பிக்களின் பட்டியலை கொடுத்து ஆட்சி அமைக்க நரேந்திர மோடி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் உரிமை கோரினார். குடியரசுத் தலைவரும் ஆட்சி அமைக்க அழைப்பு விடுத்திருக்க நிலையில் இன்று மாலை நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக பதவியேற்கிறார். நேருவுக்கு பிறகு தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராகும் தலைவர் என்கிற பெருமையுடன் மோடி பதவியேற்கிறார். பிரதமர் பதவிக்கும் NDA ஆட்சிக்கும் தூண்களாக இருப்பது நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் மற்றும் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேச கட்சிகள் தான். இந்த இரண்டு கட்சிகளின் எம்பிக்களை கழித்து விட்டால் NDA கூட்டணிக்கு வெறும் 260 எம்பிக்கள் தான் மிஞ்சுவாங்க. ஆட்சி அமைக்க 272 தொகுதிகள் தேவை. அதனால பாஜக இருவரையும் தாங்கு தாங்கு என்று தாங்குகிறாங்க. என்ன கேட்டாலும் செய்ய தயார் அப்படின்னு ஆட்சியை காப்பாற்றிக்கொள்ள பாஜக முன் வந்திருக்கு. அதனால இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மத்திய அமைச்சரவையில மிக முக்கிய இலக்காக்களை இரண்டு கட்சிகளும் குறிவைத்திருக்காங்களாம். அதாவது மத்திய அமைச்சரவையில ஐக்கிய ஜனதா தளத்தைச் சேர்ந்த 2 எம்பிக்களுக்கு 2 ஒதுக்கப்பட்டிருப்பதாக இடம் தகவல்கள் கசிந்திருக்கு. இப்படியாக இன்று நரேந்திர மோடியுடன் 30 அமைச்சர்கள் பதவியும் ஏற்கிறாங்க. இந்த பதவியேற்பு விழாவில் பங்கேற்க பல்வேறு அரசியல் தலைவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில காங்கிரஸ் சார்பில் அந்த கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே பங்கேற்கிறார். இந்த தேர்தல் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி 234 இடங்களை கைப்பற்றியிருக்காங்க. தனியாக 99 இடங்களை வெற்றி பெற்றிருக்கு. இது கடந்த தேர்தலை காட்டிலும் 2 மடங்கு அதிகமாகும். இந்த நிலையில அழைப்பின் பேரில் காங்கிரஸ் தலைவர் பிரதமர் மோடியின் பதவியேற்பு விழாவில் பங்கேற்கிறார். ரஜினிகாந்தும் இந்த விழாவில் பங்கேற்க இருப்பதாக தெரிவித்திருக்காங்க. மொத்தமாக இந்த விழாவில் 9,000 பேர் வரை பங்கேற்கிறாங்களாம். இரவு 7:15க்கு தொடங்கும் இந்த விழா சுமார் 2 மணி நேரம் வரை நடைபெறுகிறது.
இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே, மாலத்தீவு அதிபர் மொஹமட் முய்சு, செல்சியஸ் துணை ஜனாதிபதி அகமது, பங்களாதேஷ் பிரதமர், மொரிஷியஸ் பிரதமர் மற்றும் நேபாள பிரதமர் போன்றோர் இந்த 7 வெளிநாட்டு தலைவர்களும் முன்வரிசையில் அமர்ந்திருப்பாங்க அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே போல பதவி பிரமாணம் செய்து கொள்ள வேண்டிய அமைச்சர்களுக்கும் முன்வரிசையில் இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறதா. இந்த விழாவுக்கு 10 லோகோ பைலட்டுகளும் அழைக்கப்பட்டிருக்காங்க. கடந்த 2014வது ஆண்டு மோடி பதவியேற்பின் போது சார்க் நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்றிருந்தாங்க. அதே போல 2019ஆம் ஆண்டு பதவியேற்பு விழாவில் பிம்ஸ்டெக் நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்றிருந்தார்கள் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்தான்.